Excuse me ma'am, are you okay? Excuse me boss. Ma'am, are you okay?
Kamal, what happen? காருக்கு டேமேஜ் இல்லைல்ல?
Boss. Boss.
என்னாச்சு கமல்? காருக்கு எந்த டேமேஜும் இல்லை, கிளம்ப போலாம். இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒரு நிமிஷம்.
Ma'am, are you okay? Ma'am, sorry sorry ma'am, are you okay ma'am?
Kamal, almost late, come let's go.
Ma'am sorry, ஏதோ தெரியாம சாரி மேம். உங்களுக்கு எதுவும் அடிப்படல? ஓகே தானே நீங்கள்?
என்ன குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறீங்களா?
மேம் அது வந்து சாரி மேம், உங்களுக்கு எதுவும் அடிப்படல? பெருசாக எதுவும் அடி எதுவும் படல மேம்?
நீங்கள் தான் டிரைவ் பண்ணீங்களா?
மேம்
காது கேட்கும்ல, நீங்கள் தான் டிரைவ் பண்ணீங்களான்னு கேட்டேன்.
மேம் யார் டிரைவ் பண்ண என்ன? உங்களுக்கு எதுவும் அடிப்படல? ஏதோ தெரியாம சாரி மேம்.
அப்போ நீ வண்டி ஓட்டலை?
கமல்.
பாஸ், நீங்க வந்தீங்க?
ஓ, நீ தான் வண்டி ஓட்டினியா?
ஏய்
பாஸ் பாஸ் மேம், அதான் சாரி கேட்டல மேம், அப்படியே தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. சாரி மேம், அடி எதுவும் படல.
நீ வண்டி ஓட்டல, அப்புறம் என்ன? சாரி கேட்க வேண்டிய ஆளே சாரி கேட்கல, நீ எது கேட்டுட்டு இருக்க?
வாட், சாரியா? ஹே கமல், ஏதோ எதிர்பார்க்கிறா போல, கொடுத்துட்டு வா கிளம்பலாம்.
உன் பணக்கார திமிரெல்லாம் என்கிட்ட காமிக்காத. வண்டியில வந்து இடிச்சிட்டு அதிகமாக பேசிட்டு இருக்க, சாரி கேட்கணும் கூட தெரியல.
மேம்
இது என்ன உங்க அப்பா விட்டு ரோடா? ம், உங்க அப்பா விட்டு ரோடா?
மரியாதையா பேசு.
லைசன்ஸ் இருக்கா உனக்கு?
என்ன?
வண்டி ஓட்ட தெரியாத உனக்கு யார் லைசன்ஸ் கொடுத்தது?
வண்டி மேல வந்து இடிச்சது இல்லாம ஹேமையே ப்ளேம் பண்றியா?
நான் கரெக்டாக தாண்டி வந்தேன். நீ தான் ஏதோ உங்க அப்பா போட்ட ரோடு மாதிரி ஓரமா போகாம போயிட்டே இருந்த. அவ்வளவுதான், ஃபினிஷ்ட்.
வாடி போடினா அவ்வளவுதான் உனக்கு.
என்னடி பண்ணுவேன்? அப்படிதாண்டி சொல்லுவேன். என்ன பண்ணுவேன்?
வேணாம் பாஸ். மேம், உங்க மேல தானே தப்பு இருக்கு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க?
என்ன தப்பு? வழி விடலைன்னா வண்டி அடிச்சு கீழே தள்ளுவீங்களா?
ஆமாண்டி, அப்படிதான் தள்ளுவேன். என்ன பண்ணுன்ற?
ப்ளீஸ் பாஸ், சொல்றதை கேளுங்க.
மேம், நீங்களும் தான் வழி விடாமல் போயிட்டே இருந்தீங்க. நாங்கள் ஹார்ன் அடிச்சுட்டே தான் வந்தோம். நீங்கள் தான் வழி விடலை. அதான் அதுக்கு தான் சாரி கேட்டோம்ல. சாரி மேம், இதை இப்படியே விட்டுடலாமே.
சாரி கேட்க வேண்டியாலே அமைதியாக இருக்காங்க. நீங்கள் எத்தனை தான் சாரி கேட்பீங்க?
நான் கரெக்டாக தாண்டி வந்தேன். ஸோ சாரிலாம் கேட்க முடியாது. தப்பா வந்தது நீ தான். நீ தான் என்கிட்ட ஃபர்ஸ்ட் சாரி கேட்கணும்.
சாரி, நான் <laughs> வளர்ந்த விதம் தப்பாக இருக்கு. அதனால உன்னை சொல்லி குத்தம் இல்லை. உன்னை வளர்த்தாங்க பத்தியா?
ஏய், வாய மூடு. அடுத்தது பேசுன உனக்கு அவ்வளவுதான்.
தப்பு பண்ணா சாரி கேட்கணும்னு உங்க வீட்டை சொல்லி தரலையா?
தப்பு பண்ணாதானடி, நான் தப்பே பண்ணலையே.
தப்பு பண்ணவங்க யாரும் தப்பு பண்ணணும்னு ஒத்துக்க மாட்டாங்க. அதான் நாங்கள் சொல்றோம்ல.
நீ சொன்னா நான் தப்பு பண்ணேன்னு ஆயிடுமா? நான் கரெக்டா தான் வந்தேன், நீ தான் தப்பா வந்த.
அப்படியா? சரி, நான் வழி விடலைன்னே வச்சுக்குவோம். அதுக்காக வண்டி இடிச்சு கீழே தள்ளி விடுவியா? இதில் தெரிஞ்சிச்சு உன்னோட வளர்ப்பு.
உன்ன
வேண்டாம் பாஸ், சாரி மேம், நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பாக இருக்கு.
எது தப்பு? குடிச்சிருக்கீங்கல்ல?
ஆமாண்டி, அதுக்கு இப்ப என்ன பண்ணுன்ற?
பாஸ்.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது தப்புன்னு தெரியாதா? அப்படி வண்டி ஓட்டுனதும் இல்லாமல் ஒரு பொண்ணை கீழே இடிச்சு தள்ளிட்டு கீழே இறங்கி வந்து சாரி கூட கேட்காம, ஒரு கேர்டசி கூட எப்படி இருக்குன்னு கேட்காம ஏன் மேலே ப்ளேம் பண்ணுறீங்க? உங்கள் மேலே தப்பு இருக்கா, என் மேலே தப்பு இருக்கா?
இல்லை மேம், நான் வந்ததுலேருந்து சாரி கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் தான் அவரே தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு அடமெண்ட்டாக இருக்கீங்க.
ஏன் அஃப்கோர்ஸ் தப்பு அவர் மேலே தானே. அப்போ அவர் தானே சாரி கேட்கணும்.
ஹோ ரியல்லி? என் மேலேயே தப்புன்னே வச்சுக்கோ. ஆமா, நீ கரெக்டா வந்துட்டு இருந்த, நான் தான் வந்து இடிச்சு உன்னை கீழே தள்ளி விட்டேன். அதுக்கு இப்ப என்ன பண்ணுன்ற?
I will call the police.
Oh really? யார் நம்பர் வேணும்? டிசி, டிஎஸ்பி, எஸ்பி, யார் நம்பர் வேணும்?
பாஸ், என்ன ஆச்சு உங்களுக்கு? Please control yourself. Madam, மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நாங்கள் தப்பு பண்ணனே இருக்கட்டும், நான் தான் சாரி கேட்குறேன்ல. உங்கள் பொருள்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. வேணா அதுக்கு என்ன ப்ரைஸோ அதை நாங்கள் தந்துடுறோம். ப்ளீஸ் மேம், இதை இதோட விட்டுருங்க.
என்ன காசு கொடுத்து விலைக்கு வாங்கிடலான்னு பார்க்குறீங்களா? அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் நான் கிடையாது. உங்கள் காசு யாருக்கு வேணும்?
பின்ன என்னதான் மேம் வேணும் உங்களுக்கு?
என்ன, நான் சாரி சொல்லணும்னு எதிர்பார்க்கறியா? அது இந்த ஜென்மத்திலே நடக்காது.
மேம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா இங்கேயே நைட் ஃபுல்லாக இருக்க வேண்டியதான். ப்ளீஸ் மேம், நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
ஒன்று, எனக்கு உங்கள் காசுலாம் வேணாம். இனிமே நானும் பார்த்து வண்டியை ஓட்டுங்க. இப்போது எனக்கு எந்த அடியும் படலை, அதனால் ஓகே. இதே வயசானவங்க யாராவது போயிருந்தா இதே தானே பண்ணியிருப்பீங்க. அவங்க ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் உயிருக்கு உத்தரவாதம் தர முடியுமா?
அது எங்க பிரச்சனை. உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி.
ப்ளீஸ் பாஸ், எங்களுக்கும் மனசாட்சியெல்லாம் இருக்குது. அப்படிலாம் யாரையும் பண்ண மாட்டோம் மேம், நீங்கள் கவலைப்படாதீங்க.
மனசாட்சியா உங்களுக்கா?
இல்லதான், என்ன பண்ணுன்ற?
மேம், உங்கள் ஊருக்கு திருவிழாக்காக வந்திருக்கோம். 10 டேஸ் இருந்துட்டு ஊருக்கு போயிடுவோம். அப்புறம் நாங்கள் யாரும் நீங்கள் யாரும். ப்ளீஸ் மேம், இந்த விஷயத்தை இதோட விட்டுருங்களேன். அப்படிலாம் நாங்கள் யாரையும் பண்ண மாட்டோம். நீங்கள் நம்பி போகலாம்.
இனிமேனாலும் கண்ணை திறந்து வச்சு வண்டியை ஓட்டுங்க.
ஏய்
ப்ளீஸ் பாஸ், என்னால முடியல, வாங்க போலாம்.
டேய், அவ ஏன் மேல தப்பு இருக்க மாதிரி பேசிட்டு இருக்காடா.
புரியுது, ரெண்டு பேருமே நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்றீங்க. யாரும் ஒரு இடத்துல விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல. இப்படியே போச்சுன்னா 10 நாள் இங்கேயே இருக்க வேண்டியதான். ப்ளீஸ் பாஸ், அம்மா கண்டிப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. போலாமா?
இவ்வளோலாம் இடிச்சு தள்ளினதோட அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும்டா. கீழே இறங்கி வந்து பார்த்தல உன்ன சொல்லணும்.
சரி, என் மேலதான் தப்பு, கிளம்பலாமா?
இடியட்.
டியூஸ்டே நீ தண்டம் வந்த கண்டம். உன்ன பார்த்தாலே பிபி ஏறும், ஹாப்பி லைஃப் சேடா மாறும்.
போலாம் பாஸ்.
உன்ன மாதிரி ஒரு ஆளை மறுபடியும் சந்திக்கவே கூடாது. கொழுப்பு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு. என்ன ஏதாவது பேசுறானா?
இந்தாம்மா, இங்க அவ்வளோ டவர் கிடைக்காது, அந்த பக்கம் போய் நின்று பேசு போ. எப்படியாவது காசு வாங்குற வழியை பாருங்கம்மா. உங்க சின்னம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான்.
அவன்கிட்ட மட்டும் காசு வரல மவனே, நீ தான் கொடுக்கணும்.
ஏம்மா தேனு, உனக்கா இல்லைனாலும் எனக்கானாலும் கேளுமா. இங்க பாருமா, மங்கம்மா பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு.
பே தேனு, வா அந்த பக்கமா போய் பேசலாம்.
ஹலோ
ஹலோ, கேக்குதா?
Yeah, who are you?
ஏ என்ன டி, என்னாச்சு? ஏதோ பேசுறான், ஒன்றும் புரியல. எது ஒன்றும் புரியலையா? இங்கே கொண்டா. லவுட் ஸ்பீக்கர் ஆன் பண்ணிருக்கேன், பேசு. ஹலோ,
சொல்லுங்க, கேக்குது. யார் வேணும்?
பேசு. அது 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 வந்து ஏய், இப்படிலாம் பேசினா ஒன்றும் முடியாது. டக்குன்னு சொல்ல வந்ததை கேளு.
ஹலோ.
ம் ம் அது அது வந்து உங்கள் ஃபோனுக்கு ஃபோனு
ஃபோனுக்கு என்ன?
அது என்னோட காசா 1500 ரூபாய் உங்கள் ஃபோனுக்கு வந்துச்சு.
வாட்?
ஏ லூசு, எப்படியா கேட்பாங்க? ஃபோனுக்கு காசு போட்டேன், அது அப்படியே மாறிடுச்சுன்னு சொல்லு. ம் ஏன்டி இப்படி படுத்துற? ஏதாவது தப்பாயிட போதுரி. இப்போ உனக்கு 1000 ரூபா வேணுமா வேணாமா? வேணும். ம் கேளு.
ஹலோ, யாருங்க வேணும்? இந்த டைம் ஃபோன் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா?
கோவப்படுறதுக்குள்ள கேளுடி, ஃபோனை வச்சுட்டு போகிறான். ஏ ஏன் அழுகுற? ஹலோ,
சொல்லுங்க, கேக்குது.
இங்க பாருங்க, தெரியாம ஆயிடுச்சு, புரிஞ்சுக்கோங்க. என்னோட காசு உங்க ஃபோனுக்கு மாறி வந்துருச்சு. எனக்கு இப்போ அந்த காசு வேணும்.
ஏங்க ஹலோ, புரியல என்ன சொல்றீங்கன்னு.
ஹலோ
சொல்லுங்க.
என்னத்த சொல்கிறது? எத்தனை தான் சொல்கிறது? ஒரு பிள்ளை அழுகுது, அது கூட உனக்கு தெரியல. காசு ரீசார்ஜ் பண்ணுறோன்னே உன் நம்பருக்கு மாறி வந்துருச்சு. இப்போ வேணும், தர முடியுமா முடியாதா?
எது?
ஏன் தமிழ் தெரியாதா? தமிழ் தானே சொல்கிறேன். ரீசார்ஜ் பண்ணுறோன்னு நம்பரை மாற்றி போட்டுட்டோம், அது உங்களுக்கு ரீசார்ஜ் ஆயிடுச்சு. அதனால் அந்த காசு எங்களுக்கு வேணும்.
அதுக்கே எனக்கு கால் பண்ணிருக்கீங்க?
ம், வேண்டுதல். காசு போட்டதே உங்கள் நம்பருக்கு தானே, பாருங்க செக் பண்ணி.
காசை தப்பா ரீசார்ஜ் பண்ணிட்டு வாயை பாரு. ஹலோ, அப்படிலாம் ஒன்றும் வரலையே.
இங்கே பாருங்க, எனக்கு அந்த காசு வேணும் ப்ளீஸ். ஹே அமைதியாரு, எதுக்கு கெஞ்சிட்டு இருக்க?
ஆமாம், ரீசார்ஜ் ஆயிருக்கு 1500க்கு.
ஹலோ,
சொல்லுங்க.
நாங்கள் என்னது சொல்கிறது? நீங்கள் தான் காசு தரணும்.
தப்பா ரீசார்ஜ் பண்ணதும் இல்லாமல் வாயை பற்றி அவளுக்கு இருடி உனக்கு இருக்கு.
செக் பண்ணீங்களா இல்லையா?
ம், அதெல்லாம் பண்ணியாச்சு. ஆமாம், நீங்கள் தான் 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க, நான் எப்படி நம்புறது?
ம், அதான் சொல்கிறோம்ல.
நான் கூட தான் உங்கள் நம்பருக்கு நேற்று 2000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணேன். அப்போ அதை யார் தருவா?
எது? என்னடி என்ன சொல்கிறீங்க? 2000 ரூபாய்க்கா? இதெல்லாம் எப்படி நம்புறது?
இதோ நான் சொல்கிறேன்ல, 2000 ரூபாய்க்கு நான் தான் ரீசார்ஜ் பண்ணேன்னு.
எது நீங்கள் சொன்னால் நம்பிட முடியுமா?
என்னங்க லாஜிக் இது? நீங்கள் சொன்னால் மட்டும் என்ன நம்ப சொல்கிறீங்க, அப்புறம் நான் 2000 ரூபாய்க்கு பண்ணேன்னு நம்ப மாட்டேங்கிறீங்க.
இங்கே பாரு, இவன்ட்டு இருந்தெல்லாம் காசு வாங்க முடியாது. இவன் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவேன் போல.
ஹலோ
சார், நாங்கள் தான் ரீசார்ஜ் பண்ணோம், நாங்கள் தான் சொல்கிறோமே. இப்போ தான் சார் 1000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம். ஒரு நம்பர் தப்பாக போச்சு, அது உங்களுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் பாருங்களேன்.
ரீசார்ஜ்லாம் ஆயிருக்குதான், ஆனால் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? உங்களை நம்பி எப்படி காசு கொடுக்க முடியும்?
சார், காசு எங்களோடது, அப்போ எங்களுக்கு தானே வரணும்.
உங்களுக்கு தானே கொடுத்துடலாம். இப்போ எனக்கு தூக்கம் வருது, காலையில் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். Bye, good night.
ஏய் ஹலோ, அவன் வச்சுட்டு போயிட்டான்டி. எல்லாம் உன்னாலதான், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி போய் நம்பர் தப்பா கொடுத்து இப்ப பாரு, அவகிட்ட நான் என்ன பதில் சொல்றது?
ஹே, இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாடி, என்ன இந்த நேரத்தில்?
ம், தூக்கம் வரல, சும்மா ஒரு வாக் போகலாமேன்னு வந்தேன். கடையை பக்கம் வரும்போது தான் அந்த அண்ணாச்சி சொன்னார் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்கன்னு. அதான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏய், என்னாச்சு, ஏன் அழுகிற? தேனு
எல்லாத்துக்கும் நான் தாண்டி காரணம்.
ஏண்டி என்ன பண்ண?
ம், நான் தான் நம்பரை மாற்றி சொல்லி தப்பாக போச்சு.
என்னைக்காவது புரியுற மாதிரி பேசியிருக்கியா? புரியுற மாதிரி பேசு.
இதோ எங்கள் வீட்டு மகாராணி இருக்காங்கல்ல, அதான் சுடர், அந்த அம்மா இந்த அம்மாட்ட சொல்லி ஃபோனுக்கு காசு போட சொன்னாங்க. அப்பயே இவன் நம்பர் வாங்குறதுன்னு சொன்னான். நான் தான் எல்லாம் தெரிஞ்ச மணிக்க எனக்கு தெரியும் நீ வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்து கடைக்காரால் வேற தேவையில்லாத வேலை பார்த்து விட்டேன்டி. கூடால ஏதாவது பேசி நான் அவன் மேலே இருந்த கோபத்தில் நம்பர் ஏதோ தப்பாக சொல்லி வேற ஒருத்தருக்கு ரீசார்ஜ் ஆயிடுச்சுடி.
நீ தப்பு பண்ணிட்டு கடைக்கார மேலே சுடர் மேலே பள்ளியை தூக்கி போடுறியா? ஒரு நம்பர் உனக்கு ஒழுங்கா பார்த்து சொல்ல தெரியாதா?
சரி, என் மேலே தான் தப்பு. இப்போ 1 ரூபா 2 ரூபா இல்லடி, 1500 ரூபா எங்கே போய் வாங்கி கொடுக்கறது? வீட்டுக்கும் போக முடியாமல் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். அங்கே போனால் அந்த ராட்சசி கேட்பாளே, ஏன் இன்னும் ரீசார்ஜ் பண்ணலைன்னு. அதாண்டி நின்றுட்டு இருக்கோம்.
1500 ரூபாயா?
ஆமாம் ஷைலு, 1500 ரூபா நான் எங்கே போய் வாங்கி கொடுப்பேன்?
ஏ, அந்த தப்பாக ரீசார்ஜ் பண்ணீங்கல்ல, அந்த நம்பர் கால் பண்ணி பார்க்கலாமா?
நீ இப்போ தான் சொல்கிற, அதெல்லாம் ஏற்கனவே பண்ணியாச்சு. அவன் எனக்கு 2000க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கோன்றாண்டி. என் ஃபோன் விலையே 500 ரூபா தாண்டி. அவன் எனக்கு 2000க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கோன்றாண்டி.
எது 2000க்கா?
என்ன ஒரே சிரிப்பாக இருக்கு? என்ன 2000? தேனு ஏன் அழுகுற? அட போங்கடி, ஒவ்வொரு ஆளுக்கு இனிமேல் என்னால் சொல்ல முடியாது.
அழாத தேனே.
என்னாச்சு ஷைலு?
சுடர் 1500 கொடுத்து ரீசார்ஜ் பண்ண சொல்லியிருக்கா. ஏதோ நம்பரை மாற்றி சொல்லி வேறு யாருக்கும் ரீசார்ஜ் ஆயிடுச்சாண்டி. அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா உனக்கு நான் 2000க்கு ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறானா.
2000 ரூபாய்க்கா? யாருக்கு? யாருக்கும் இப்போ அந்த ஆராய்ச்சி ரொம்ப முக்கியமா? அவன்கிட்ட காசு கேட்டதுக்கு அப்படி சொல்லிட்டு குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்னு ஃபோனை வச்சுட்டாண்டி.
ஐயோ, உன்னையெல்லாம் என்ன பண்ணுறது? அப்புறம் வாங்க மேடம் இந்தாங்க 1000 ரூபான்னு தூக்கி கொடுப்பானா? எவனுக்கும் ஒருத்தனுக்கு 1500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் ஆயிருக்கு, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவானா? இல்லை உன்கிட்ட காசு தூக்கி கொடுப்பானா? ஏண்டி இப்படிலாம் பண்ணுற?
சி, இப்பெல்லாம் அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுறாங்களே, நல்லா இருப்பானுங்களா?
அவன்கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே?
கேட்குங்களேன்னு தான் ஃபோனை வச்சுட்டானே. அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் அப்படி அம்மையில வச்சு அரைச்சு அப்படி அரைச்சு. ரவுடி, கொஞ்சம் சும்மா இருடி, இல்லை உன் வேலை தானே. தேனு அழுகாத, 1500 தானே நான் தரேன். முத போய் சுடருக்கு ரீசார்ஜ் பண்ணு, அப்புறமா அதை பற்றி எதா இருந்தாலும் பேசிக்கலாம். ஹே, 1500 ரூபாடி, நீ எங்கே போவ? அதெல்லாம் வேணாம்.
ஆமாண்டி, தேனு சொன்ன மாதிரி நீயே கஷ்டப்படுற. அப்படி இருக்கும்போது எங்கேருந்து 1500 கொடுப்ப? நீங்கள் வேணால் வெயிட் பண்ணுங்க, நான் வேணா அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டு வரட்டா?
ஹே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்கிட்ட இருக்கு. இங்கே பாரு தேனு, அழாத, போய் ரீசார்ஜ் பண்ணு, அப்புறமா பார்த்துக்கலாம். வா, போய் ரீசார்ஜ் பண்ண போடா போ. இல்லை, நீ எதுக்கு கவலைப்படுறேன்னு எனக்கு புரியுது. ஆனால் இப்போதைக்கு உன் தங்கச்சி வாய் அடிக்கணும்னா ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பூகம்பமே வெடிக்கும். அது என்னால் வேணாண்டி. உன் கூட இருக்கதே உன்னை பார்த்துக்கணும் தான். ஆனால் என்னால் ஒரு தப்பு நடந்துருச்சு. என் மேலே எல்லா தப்புமே. ப்ளீஸ் டி, சொல்கிறத கேளு. நீ மதிக்கிட்ட காசு வாங்கி ரீசார்ஜ் பண்ண, நம்ம நாளைக்குள்ளே எப்படியாவது திருப்பி கொடுத்துடலாம். ஹே, உனக்கு தான் தெரியும்ல மதிட்ட எது காசு, அவளே ரொம்ப கஷ்டப்படுறா. 1500. ஏய், நான் தான் இருக்குன்னு சொல்கிறேன்ல, இப்போ நீ வாங்க போறியா இல்லை நான் கிளம்பட்டா? கடனாக தானே கொடுக்குறா, நாளைக்கு கண்டிப்பாக திருப்பி கொடுத்துடலாம். இப்போ வாங்கி போது ரீசார்ஜ் பண்ணு.
ஆமாம் தேனு, ரவுடி சொன்ன மாதிரி உன் தங்கச்சி தேவையில்லாமல் வீட்டில் கலகத்தை உண்டாக்கிக்கிட்டு இருப்பா. நீ இதை வாங்கிட்டு போய் ரீசார்ஜ் பண்ணு, அப்புறம் மற்றதை பற்றி யோசிக்கலாம்.
நாளைக்கு எப்படி திருப்பி கொடுப்போம்? கொடுக்கலன்னா போயிட்டு போகுது விடு. அதை பற்றி இப்போ ஏன் யோசிக்கிறேன்? போய் இப்போ நடக்க வேண்டிய காரியத்தை பாரு. நான் எப்படியாவது நாளைக்கு ஏற்பாடு பண்ணி நான் மதியிட்ட கொடுக்குறேன். போதுமா? வா, போய் ரீசார்ஜ் பண்ணலாம். மறுபடியும் நீயா? அம்மா தாயே வேணாம்மா, நீ இங்கே இரு. கடைசி நம்பர் மட்டும் தானே அந்த அண்ணனுக்கு தெரியும், நான் போய் சொல்லியே போட்டுட்டு வரேன். ஹே இருங்கடி, நான் போய் காசு போட்டுட்டு வந்துடுறேன். ம், போயிட்டு வா.
எங்க 2000 ரீசார்ஜ் பண்ண ஃபோனை காமி.
நீ வேற ஏண்டி? ஓ, மேடம் சார் 2000 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டாங்களா? அதி நீயுமா? கூடிய சீக்கிரத்தில் அவனை கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சு அப்புறமா இருக்கு அவனுக்கு. 1500 ரூபாய் வாங்குவேன். எனக்கு ரீசார்ஜ் பண்ணி சொன்னேனே 2000 ரூபாய், அதையும் வாங்குவேன்.
இப்போ தானே பல்ப் வாங்கினேன், அடங்கியிருக்கியா?
நைட் டைம் ஆகி போச்சேன்னு அமைதியாக இருக்கேன்டி. இதுவே பகலாக இருந்துச்சு, அவன் எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கே போய் அவனை தூக்கிட்டு வந்திருப்பேன்.
ம் ம். சரி சரி, அதெல்லாம் அப்புறமா வாங்க. இப்போ போய் அவன் என்ன பண்ணான்னு பார்ப்போம் வாங்க.
भव षण्मुखवासवाद्याः त्रैविक्रम।
டீல் ஃபினிஷ் பண்ணிட்ட போல. இதையா?
சொல்டா.
என்னடா ஏதோ யோசனை இருக்க மாதிரி இருக்கு, காலையிலே வா.
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதை எடுக்கிற எல்லா விஷயமும் சக்ஸஸாக தான் ஃபினிஷ் ஆகும். நேற்று அப்படி தான் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸோட ஹாப்பினஸே இல்லை. என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா.
<laughs> நீ ஒன்றும் இல்லைனாவே ஏதோ இருக்குன்னு அர்த்தம். என்னடா?
நேற்று டீல் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது வண்டியில் ஒரு பொண்ணு தட்டிட்டேன்டா.
டேய் என்னடா சொல்ற?
இரு இரு, பதட்டப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. பொண்ணாவ ராட்சசி.
என்னடி சொல்கிற? அவனை சும்மாவா விட்டேன்?
ஏ அப்போ உனக்கு எதாவது அடிபட்டிருக்கா? இல்லை இல்லை, லைட்டாக தான். எவன்டி அவன் நம்ம ஊருக்குள்ளே வந்து பொண்ணை இடிச்சு தள்ளிட்டு அவ்வளோ தைரியமா இருக்கவன்? உன்னை யார் கூப்பிட்டா? அங்கே போய் தண்ணி தானே வைக்க சொன்னேன், இப்போ எதுக்கு இங்கே வந்த? ஏய், நான் இருக்கும் போது நம்ம மதி வண்டியை யாரோ தள்ளி விட்டு மதிக்கிட்டே பயங்கரமாக பேசிட்டு போயிருக்கான். அவனை சும்மாவை விட சொல்கிறேன்? அமைதியாக போயிடு, இல்லை என்கிட்ட அடி வாங்காத.
என்னடா ஓ நிம்மதியை கெடுத்திருக்கா? யாரா அவன்?
சீ, அந்த அளவுக்குலாம் ஒருத்தர் இல்லை. கம்மல் மட்டும் இல்லை, நேற்று ஒரு வழி பண்ணியிருப்பேன். இவன் கூட இருந்து அதை தான் பேசி கெடுத்து விட்டான்டா.
டேய் கொஞ்சம் பார்த்து பக்குவமாவே இரு. அம்மா இங்கே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது கிராமம் வேற, கொஞ்சம் அமைதியாகவே போ.
ஆமாண்டா, அதுதான் என் மைண்ட்லேயே ஓடிச்சு. அதனால தான் அமைதியாக இருந்தேன். இல்லைன்னா அவ பேச்சுன பேச்சுக்கு என்னக்கா என் கண்ணில் சிக்குனா அன்னைக்கோட அவன் காலிடா. வந்தது தப்பு, அதில் மேடம்க்கு நான் சாரி கேட்கணுமா?
ஓஹோ.
எவ்வளோ நேரம்டா ஹார்ன் அடிக்கிறது? ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கேன்டா, விலகியே போக மாட்டேங்கிறா. அந்த நடு ரோட்லயே கோட்டு மேலேயே போயிட்டு இருக்கா. அதான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவேன்?
என்ன விலகி இடம் தரலைன்னா உன்னை இடிச்சு தள்ளிடுவானா? ஹே ரவுடி, நீ வேற சும்மா இருக்க மாட்டே, ஏதாவது ஏற்றி விட்டுட்டே இருப்பியா? ச்சே, நான் அந்த இடத்துல இல்லாமல் போயிட்டேனே. இல்லை அவனை ஒரு வழி பண்ணியிருந்திருப்பேன். நம்ம ஊருக்குள்ளே வந்து நம்மளை போக விடாம அவன் யாரடி அப்படி?
ஹே, எனக்கு என்னமோ இவன் மேலேயும் தப்புன்னு தாண்டி தோணுது. அதான் ஹார்ன் அடிச்சிருக்கான்ல, ஒரு ஓரமாக போக வேண்டியதானே? எதுக்கு இவன் ரோட்டு மேலேயே போயிட்டுருக்கா? அவனுக்கு வழி கொடுக்கலன்னு அவன் இப்படி பண்ணிட்டான் போல.
இது நல்லா இருக்குடி. நம்ம ஊருக்குள்ளே வந்து நம்ம பிள்ளைய ஒருத்தர் கீழே தள்ளிட்டு போயிருக்கான், நீ அவனும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன் அவன் வெயிட் பண்ணி போக மாட்டானாமா? அப்படி எந்த ஒரு கோட்டையை பிடிக்க போறேன்? அவன் எந்த கோட்டையை பிடிச்சிட்டு போறான்? நீ பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவளை ஏத்திட்டு வேடிக்கை பாக்குறியா? போ, போய் வேலையை பாரு. ஹே மதி, இவளோடலாம் சேராத. இவளுகெல்லாம் உனக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாளுக. நான் உன் கூட இருக்கேன். அவன் யாருன்னு மட்டும் காமி. அவன் முடி ஆஞ்சு போடுற ஆஞ்சு.
ஒரு நிமிஷம் இரு.
அம்மியில் வச்சு அரைச்சிருவேன்ற, முடி ஆஞ்சிருவேன்ற, என்ன நம்ம ஊர் பயிர்கள் நினச்சியா நீ பேசுகிற பேச்சுக்களை அமைதியாக போகிறதுக்கு? வெளியூர்காரங்க வச்சு செஞ்சிருவாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோ. அடக்கி தானே வாசி.
நல்லா சொல்லுடி. இப்படிதான் நேத்து ஒருத்தன்ட்ட மாட்டி விட்டு வேடிக்கை பார்த்தா.
என்னடி சொல்கிற?
ஆமாண்டி. இங்க வாரு, அமைதியா இருக்கேன்னு பார்க்காத. ஊமை கொட்டாமான்னு இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு ஏன் மேலே பழி தூக்கி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கியா? உன்னை கொன்னே போடுவேன். ஏ ரவுடி, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி. என்னாச்சு நீ சொல்லு. அதுவா, நேற்று ராமு எப்பவும் போல ஓடி போயிட்டாண்டி. அவனை பிடிக்கிறதுக்காக ஓடிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தா மேடம் இல்லை மேடம் ஒரு ஊர்பட்ட மாங்காயை திருடிட்டு இருந்தான். நான் போய் ஏண்டின்னு தட்டி கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அங்கே உண்டிகோல் வச்சு விளாண்டுட்டு இருந்தானுங்கடி. எனக்கும் விளாடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதை எடுத்து ஏன் தான் நிப்பாட்டிட்ட? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
என்ன திரி பண்ணி வச்சேன்?
இங்கே வாரு, என்னைய தான் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. ஆமா, உண்டிகோல் அடிக்கணும்னு ஆசைப்பட்டா அப்படி கூட என் தலையை கொடுத்தேன், என் தலை அடின்னு. என் தலை அடிக்கிறதுக்கு பதிலாக ஊரை விட்டு பயில வண்டியை கண்ணாடி அடிச்சு உடச்சு விட்டா. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
என்னடி சொல்கிற?
ஆமாண்டி, நான் தெரியாம கல்லில் கார் கண்ணாடி உடைச்சிட்டேன். அப்புறம் என்னாச்சு? அது இந்த புறா இல்ல புறா பறவைங்களா இருக்குமே, ரெக்கையை தூக்கிக்கிட்டு அந்த மாதிரி இந்த கார்ல இருந்து கதவு திறக்குதுடி. அப்புறம் பேனு.
என்னடி?
அட ஆமாடி, கார் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும் போல. ஏன் கேட்குற, அவங்களோட பெரிய கூத்தா போச்சு. எப்படி உங்களுக்கு சும்மா விட்டுட்டு போனாங்க? சும்மாவா? நல்லா விட்டுற போறாங்க. நீ வேற. நீ முதல்ல அமைதியாரு. இவ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். அவங்கிட்ட போய் சாரி கேட்டுட்டு வராம அரை தேவையெல்லாம் பேசிட்டு இருந்தா.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னடி எல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க?
இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இவ தான் அவங்கிட்ட போய் எல்லாத்தையும் வாய் அடிச்சிட்டு இருந்தா. கார் கண்ணாடி உடைச்சதும் இல்லாம எதுக்கிட்ட தேவையெல்லாம் போய் வாய் அடிச்சிட்டு இருந்த? ஏண்டி சொல்ல மாட்டேன்? உன்னை காப்பாற்றி விட்டேன்ல, அதனால இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். ஏன் இவன் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. சும்மா கல்லை எடுத்து வச்சுட்டு இந்த கல்லாலான்னு எரிஞ்சாங்க, யாருன்னு கண்டுபிடிக்கிறோன்னு மிரட்டிட்டு இருக்கானுங்கடி.
நீ சொல்கிறத பார்த்தா கார் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும்னா ஏதோ பெரிய இடமா தான் இருக்கும். ஏன் உனக்கு அந்த தேவையில்லாத வேலை?
ஆமாம், பெரிய இடம்தான். அது யாருன்னு தெரியும். யாரு? வேற யாரு?
அடிப்பாவி, ஏண்டி உனக்கு அந்த தேவையில்லாத வேலைலாம்?
நேற்று தாண்டி கோயிலில் பார்த்தோம், என் உயிரே போயிடுச்சு. மறுபடியும் அவன்கிட்ட போய் வம்புக்கு நிற்கிறாடி. ஏய் ஏய், இங்கே பாரு, நானும் வம்புக்கு இழுத்தேன். அவன் தான் தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசினான்.
அவங்களா?
ஆமாண்டி.
ஹே, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நீ உன் வாழை கொஞ்சம் சுருட்டியே வை, இல்லைன்னு வச்சுக்கோ ஓட்டம் நறுக்கிடுவானுங்க.
நான் சொல்கிறேனேன்னு கேளு, அவனுக்கிட்ட வச்சுக்காத. அப்புறம் கஷ்டப்பட போகிறது நீயாக தான் இருப்ப.
சரிதான் போடி, சரியான தொட நடங்கியா இருக்க. நீ தான் நல்லவன் நினைச்சேன், நீ இவளோட கூட்டு சேர்ந்துட்டியா? ரவுடி.
ஹே ரவுடி, நான் சொல்கிறத கேள்றி. நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவனுங்க வேறு மாதிரி.
வேற மாதிரினா என்ன? எல்லார் மேலேயும் கையும் காலும் தானே இருக்கு, கொம்பா இருக்கு. ஏண்டி இப்படி பயப்படுறீங்க? ஹே, அதான் அவ்வளோ சொல்கிறான்ல. விடுங்கடி, நம்ம சொன்னா கேட்க மாட்டா. பட்டு தான் திருந்தணும்னு இருக்கும் போல, பட்டுட்டு போறா. நீ வேணா பாரு, இந்த கார் கண்ணாடி, நம்மளோட 1500 ரூபாய், இதோ உன்னை வண்டியால் இடிச்சானே, மூணு விஷயத்தையும் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
ஐயோ, இந்த வாய்ஸ் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கேன். அழுத மாதிரி வேற இருந்தது, போகமாவும் தோணுது. ஏ இனியன்.
டேய் இனியா. ம், கூப்பிட்டது நான் அந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன்.
நானும் தான் கூப்பிட்டேன். டேய், உங்க ரெண்டு பேத்துக்கு நான் தானே கிடச்சனா? ஆமா, கார் என்ன டேமேஜ் ஆயிருக்க மாதிரி இருக்கு, எங்க போய் விட்ட?
போச்சா? ஆமாண்டா, நானும் கேட்கணும்னு நினச்சேன், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். எங்கடா போய் விட்ட? அதை நான் சொல்கிறேன்.